காலை வணக்கம். இது என்ன வழக்குகள்னா, நம்ம இது சிவில் கேஸு தான். ஆனால் சிவில் கேஸுன்னு ஒதுக்கிடாதீங்க நண்பர்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த ரேஷியோ எல்லாம் வந்து சிவில் கேஸுக்கு மாத்திரம் இல்லை, ஃபேமிலி கோர்ட் கேஸு, சூட்டு, ஓபிக்கு உதவும், அப்புறம் வந்து எம்சி கேசஸுக்கு உதவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜிடபிள்யூஓபிக்கு உதவும், ஃபேமிலி கோர்ட்டில் நடக்கிற எல்லா கேஸு, அப்புறம் கிரிமினல் கோர்ட்டில் ஒன் தேர்ட்டி எயிட்டுக்கு உதவும், அப்புறம் பார்த்திங்கன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் இந்த கேஸுக்கெல்லாம் உதவும். எப்போ உதவுன்னா, நீங்கள் வழக்கு தொடர்ந்ததில் யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அந்த வழக்கு வந்து தொடர்றதுக்கான என்ன நடைமுறைகள் செய்யணுன்றது இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இது சிவில் வழக்கு தானேன்னு இதை மறுத்து ஒதுக்கி விடாமல் இதில் இருக்கிற சில ரேஷியோவெல்லாம் அட்லீஸ்ட் இன்டெஸ்டேட்டராவது படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது A I R two thousand twenty five Supreme Court பன்னெண்டு zero one, A I R two thousand twenty five Supreme Court பன்னெண்டு zero one, Om Prakash Gupta alias Luluwala versus Satish Chandra, அவரும் இறந்துட்டார். ஓம் பிரகாஷ் குப்தா, அப்புறம் வந்து ரூப் ரூப்ராணி. இதில் என்னென்னா ரெண்டு பார்ட்டி கேஸெல்லாம் போடுறாங்க. கீழ்கோர்ட்டில் டிகிரி ஆகுது, அப்பீலில் டிகிரி ஆகுது. ரெண்டு பேரும் செகண்ட் அப்பீல் போடுறாங்க. செகண்ட் அப்பீலில் வந்து பார்ட்டிக்கு இறந்துது. அதில் ஒரு பார்ட்டி என்ன பண்ணுறாருன்னா, பார்ட்டி இறந்து போனது சப்ஸ்டியூஷன் அப்ளிகேஷன் வரைக்கும் போடுறாரு. அதில் வந்து டேட் ஆஃப் டெத்தெல்லாம் சொல்லலை. நாங்கள் வந்து இறந்து போன பார்ட்டியோட மகன்கள்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை அக்செப்ட் பண்ணி ஹைகோர்ட்டில் வந்து சப்ஸ்டியூட் அலோவ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எதிர்பார்ட்டி போட்ட மனுவை வச்சு அபேட்மெண்ட் அப்ளிகேஷனை செட் அசைடு பண்ணாமல் நீங்கள் போட்டது தப்பு அப்படின்னு அதை ஆர்டர் செட் அசைட் பண்ணுறாங்க. இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்டில் பல ரேஷியோ கொடுத்துருக்காங்க. Order twenty two rule three என்ன சொல்லுதுன்னா, யாராவது இறந்து போயிட்டால் அதற்கு ம அந்த வழக்கை தொடர்ந்து நடத்துவதற்கு வேறு பார்ட்டிகளை அங்கே சப்ஸ்டியூட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா order twenty two rule nine என்ன சொல்லுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட கால வரைகளுக்குள்ளே அந்த சப்ஸ்டியூஷன் போடலன்னா வழக்குகள் அபேட் ஆகிடும், ரத்து ஆகிடும் அப்படின்னு. அதுக்கு one forty two limitation act applicable ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா order twenty two rule ten A, அது என்ன சொல்லுதுன்னா, இறந்து போனவருடைய வழக்கறிஞரோ இறந்து போனவருடைய வாரிசுகளோ டியூட்டி கோர்ட்டுக்கு வந்து அவருடைய இறந்து போன தகவலை கண்டிப்பாக சொல்லணும், அது வக்கீலுக்கு தான் அந்த கடமை இருக்குது அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த சுப்ரீம் கோர்ட்டு இன்னொரு கன்செஷன் என்ன கொடுத்துருக்குன்னா, இந்த அபேட்மெண்ட் ஆர்டரை சேலஞ்சு பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராத நிலையிலையும் அந்த உத்தரவு தவறான உத்தரவுன்றதுனால அதை நான் வந்து அதை அதை அந்த குறைகளை நாங்கள் நியூ அழித்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. ரெண்டு இடத்துலையும் சப்ஸ்டியூஷன் பண்ண சொல்லி போட்டுட்டு இந்த கேஸு வந்து ஆறு மாதத்தில் முடிக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஆழமாக படிக்கிற சூழ்நிலையில் தான் ஆர்டர் டுவெண்ட்டி டூ ரூல் ஒரு ஒரு ப்ரொவிஷனாக படிச்சுக்கிட்டிங்கன்னா சிபிசியில் சிபிசி சிவில் கேஸு போக மாட்டேன்னா முழுசாக ஒதுங்க முடியாது. கிரிமினல் கேஸ் நடத்தும் போது கூட இது மாதிரி வழக்குகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கிரிமினல் கேஸில் பார்த்தீங்கன்னா விக்டிம்னு ஒரு விக்டிமாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அமெண்ட்மெண்ட்டில் டூ தௌசண்ட் நைனில். அதில் இந்த மாதிரி சப்ஸ்டியூஷன் ப்ரோசஸ் வருது. ஒன் தேர்ட்டி எயிட்டில் நீங்கள் பண்ணலாம். கிரிமினல் கேஸில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா நீங்கள் பண்ணலாம். உங்கள் உறவினரோ உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ யாரோ இறந்து போயிருந்தோ உங்கள் குழந்தை அது வந்து அது சப்சிக்வெண்ட்டாக அந்த கேஸ் வந்து இறந்து போனவர் இல்லை இல்லாதனால அதை சப்ஸ்டியூட் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணலாம். இதில் நீங்கள் இதை இன்வோக் பண்ணலான்றதை கவனத்தை கொண்டு இந்த தீர்ப்பை இந்த மாதிரி தீர்ப்புகளை படித்து கொண்டு இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம். நன்றி.